வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல் வந்து Mahindra five seven five D I Sarpanch tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra five seven five D I Sarpanch tractor model of the year அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி மூணு மாடலுங்க. ஒன் ஓனரில் இருக்கக்கூடிய மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி வந்து மிக தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் பட்டன் இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அளவுக்கு பட்டனும், ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்கு பட்டனோட இருக்குதுங்க. வண்டி வந்து ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச்சப் ஆகாத வண்டிங்க. வண்டி வந்து இன்ஜின் கிரவுண்டு குட் கண்டிஷனுங்க. ரன்னிங் கண்டிஷனில் தான் வண்டி இருக்குதுங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாமல் நல்லா தரமான மெயின்டெனன்ஸ் டிராக்டர் வச்சுருக்காங்க. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டோக்கு இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. தஞ்சாவூர் ஸ்டேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. பேக் டயர் பட்டன் ஜூமிங்கில் தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. உங்களுக்கு வண்டி வந்து தரமான ப பராமரிப்பில் இருந்துட்டு கூடிய வண்டிங்க. Engine oil, gear oil, crown oil எல்லாமே பக்காவான டைமிங் மெயின்டெனன்ஸுங்க. புது பேட்டரி இப்போ தான் வச்சுருக்காங்க. அதே மாதிரி ரேடியேட்டர் புதுசு இப்போ தான் போட்டிருக்காங்க. ரெண்டுமே புதுசாக இப்போ தான் வச்சுருக்காங்க. வண்டி வந்து வெல் மெயின்டெனன்ஸ் வண்டிங்க. இந்த டிராக்டரினுடைய பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பார்ட்டி அப்படின்னு ஸ்பீடில் எங்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு முப்பத்தாறு கத்தி ரொட்டாவேட்டர், அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவைத்திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய Mahindra five seven five D I Sarpanch டிராக்டருங்க. இந்த டிராக்டர் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுடி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Mahindra five seven five D I Sarpanch tractor கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra five seven five D I Sarpanch டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.